பூமியை தோண்டுகிற போது முதலில் கல் கிடைக்கிறது, பிறகு கரி கிடைக்கிறது, பிறகு இரும்பு கிடைக்கிறது, பிறகு செம்பு கிடைக்கிறது, பிறகு கிடைக்கிறது தங்கம். தங்கம் தேவையென்றால் ஆழமாக போக வேண்டியதாக இருக்கும். கரியோடு திருப்திப்பட்டுக் கொள்பவன் கரியோடு நின்று விடுகிறான், இரும்போடு திருப்திப்பட்டுக் கொள்பவன் இரும்போடு நின்று விடுகிறான். ஆனால் ஆழமாக செல்பவனுக்குத்தான் தங்கமும் வைரமும் கிடைக்கின்றன. உங்களுக்குள் இருக்கிற தங்கத்தை, உங்களுக்குள் இருக்கிற வைரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஆழத் தேடுவதற்கான மன உறுதியை, வைராகியத்தை இன்றிலிருந்து வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கை என்று நினைக்காதீர்கள். இந்த சாதாரண வாழ்க்கை எல்லோரும் வாழுகிறார்கள் என்பதற்காக அதிலே திருப்திப்பட்டுக் கொள்ளாதீர்கள். வாழ்நாள் உள்ளவரை எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மனிதன் வளர்வதற்கான மனோநிலை. ரவீந்திரநாத் தாகூர் நாற்பத்தி ஐந்தாவது வயதிலே ஓவியங்கள் தீட்ட முற்பட்டார். எல்லோரும் சொன்னார்கள், இந்த வயதில் ஓவியமா என்று. இன்று அவர் தீட்டிய ஓவியங்கள் பல கோடி ரூபாய்க்கு விற்பனையாகின்றன. சொபக்கல்ஸ் என்பவர் தொண்ணூறு வயதிற்கு மேல் பல நூல்களை எழுதினார். ஈடிப்பஸ் என்கிற அந்த புத்தகம் அவருடைய தொண்ணூத்தி நாலாவது வயதிலே எழுதப்பட்டது. பர்னாட் ஷா தொண்ணூத்தி நான்காவது வயதிலும் கண்களை கழுவி கழுவி தன்னுடைய படிக்கும் திறனை வளர்த்து கொண்டார். அந்த ஊரிலே தொண்ணூத்தி ஐந்துக்கு மேல் யாரும் வாழவில்லை என்றதும் வேறு ஒரு ஊருக்கு சென்று அங்கிருக்கிற இடுகாட்டிலே பார்த்தார். ஒருவன் நூத்தி இருபதாவது வயதில் அகால மரணம் அடைந்து விட்டான் என்பதை பார்த்ததும், சரி, இந்த ஊரில் தான் நாம் இருக்க வேண்டும், அப்போதுதான் இன்னும் அதிக ஆண்டுகள் வாழ முடியும் என்று நினைத்தாராம் பர்னாட் ஷா. இப்படி எத்தனையோ பேர் தங்களுடைய நாற்பதுகளில், ஐம்பதுகளில், அறுபதுகளில், எழுபதுகளில், தொண்ணூறுகளில், நூறுகளில் கூட சாதனை புரிந்தவர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள். வளர்வதற்கு வயது ஒரு தடையே அல்ல. எமர்சன் கூறியதைப் போல, எப்போது வளர மறுக்கிறோமோ அப்போதுதான் வயோதிகம் வருகிறது. வளர மறுக்காதவனுக்கு வயோதிகம் வருவதே இல்லை. தொடர்ந்து தொடர்ந்து வளர்கிறவன் வயதை அடைவதே இல்லது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், உலகத்திலே குட்டையில் மூழ்கி செத்தவர்கள் இருக்கிறார்கள், குளத்தில் மூழ்கி செத்தவர்கள் இருக்கிறார்கள், கிணற்றில் மூழ்கி செத்தவர்கள் இருக்கிறார்கள், ஆற்றில் மூழ்கி செத்தவர்கள் இருக்கிறார்கள், கடலில் மூழ்கி செத்தவர்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய வியர்வையில் மூழ்கி எவனாவது செத்திருக்கிறானா? சிந்தித்து பாருங்கள். நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் வைராகியத்தை வளர்ப்பது குறித்து சில நடவடிக்கைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வைராகியத்தை வளர்த்து கொண்டு எதை இலக்காக வைத்திருக்கிறீர்களோ, எதை வாழ்க்கையின் நோக்கமாக வைத்திருக்கிறீர்களோ, நீங்கள் எப்படி இந்த உலகத்தால் அறியப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை அடைவதற்குத்தான் இந்த வைராகியம். ஒருவர் சொன்னார், நீங்கள் விவரம் தெரிந்த நாளிலிருந்து ஒன்றை மனத்தில் வைத்து செயல்படுங்கள். உங்களுடைய கல்லறை வாசகமாக எது எழுதப்பட வேண்டும் என்பதை நினைத்து அதற்கேற்றவாறு வாழுங்கள் என்று சொன்னார். உங்கள் கல்லறையிலே ஒரு மாமனிதன் உறங்குகிறான், மனிதர்களுக்காக உழைத்தவன் உறங்குகிறான், மிகச்சிறந்த அறிவாளி உறங்குகிறான், ஏழைகளுடைய வாழ்க்கையிலே விளக்கேற்றி வைத்தவன் உறங்குகிறான். இவன் தான் பலருடைய கண்ணீரை துடைத்திருக்கிறான், பல மாணவர்களுக்கு வழிகாட்டிருக்கிறான், பலருக்கு கலங்கரை விளக்கமாக இருந்திருக்கிறான் என்றெல்லாம் எழுதப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இன்றிலிருந்து, இந்த நொடியிலிருந்து நீங்கள் வைராகியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், மன உறுதி இருக்கிற யாருமே நாளையிலிருந்து செய்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். இன்றிலிருந்து செய்கிறேன், இப்போதிருந்து செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். இந்த நொடியில் நாம் செய்யாவிட்டால் நாம் செய்ய போவதே இல்லை. எல்லா இடங்களிலும் நான் சொல்வது, நாளை செய்கிறோம் என்று தள்ளி போடாதீர்கள். நாளை வருவதே இல்லை. நாளை வந்தாலும் அது இன்றாகவே வருகிறது, நாளையாக வருவதில்லை. நீங்கள் ஒரு சின்ன பரிசோதனை ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மார்ஷ்மெலோ பரிசோதனை என்பது, சின்ன குழந்தைகளை ஓர் அறையிலே அமர வைத்தார்கள். அவர்களுக்கு மார்ஷ்மெலோ என்கிற ஒரு மிட்டாயை கொடுத்தார்கள். இந்த மிட்டாயை அரை மணி நேரம் நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் உங்களுக்கு இன்னொரு மிட்டாய் தருவோம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். யாரும் இல்லை. ஆனால் அவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். சில குழந்தைகள் அவர்கள் சென்றவுடன் பிரித்து சாப்பிட்டு விட்டன. சில குழந்தைகள் இவர்கள் சாப்பிடுவதை பார்த்து சாப்பிட்டன. சில குழந்தைகள் பிரித்து பார்த்தன, பிறகு மூடி வைத்தன. மறுபடியும் பிரித்தன, பிறகு சாப்பிட்டு விட்டன. ஒரு சில குழந்தைகள் மட்டும்தான் அரை மணி நேரம் ஆன பிறகும் அப்படியே வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு இன்னொரு மிட்டாய் கிடைத்தது. இதோடு பரிசோதனை முடிந்து விடவில்லை. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மிட்டாயை சாப்பிட்டவர்கள் என்ன ஆனார்கள், வைத்திருந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று பார்த்தபோது சாப்பிடாமல் வைத்திருந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் உயர்நிலையில் இருந்தார்கள்.
உடனே சாப்பிட்டவர்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போனார்கள். எனவே நம்முடைய சுகங்களை தள்ளி போடுவதுதான் வைராகியம். தூக்கத்தை தள்ளி போடுவதுதான் வைராகியம். இப்போதே நுகர்வோம் என்று நினைத்தால் வைராகியம் இல்லை. வைராகியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு சில வழிமுறைகள். முதலாவதாக, காலையில் எழுந்ததும் பத்து நிமிடங்கள் கண்களை மூடி தியானம் செய்யுங்கள். நான் தியானம் என்று சொல்வது ஏதோ ஒரு கடவுளை நினைத்து தியானம் செய்வது இல்லை. உங்களுக்கு விருப்பமானதை நினைத்து தியானம் செய்வதும் இல்லை. ஏனென்றால் இந்த வயதில் சில விருப்பமானவை இருக்கும். விருப்பமானவர்கள் எல்லாம் சில நேரங்களில் தேவதைகளாக தெரிவார்கள். நான் அதை சொல்லவில்லை. மாறாக உங்கள் எண்ணங்களை நீங்கள் உற்று கவனியுங்கள். என்ன எண்ணம் வருகிறது, என்னவெல்லாம் எண்ணம் வருகிறது என்பதை உற்று கவனியுங்கள். முதல் நாள் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் படிப்படியாக எண்ணத்தை நீங்கள் கவனிக்கிற போது உங்களை அறியாமலேயே இரண்டு எண்ணங்களுக்கு இடையில் இடைவெளி வரும். அந்த இடைவெளிதான் தியானம். அந்த இடைவெளிதான் மெய்ஞானம். இந்த இடைவெளியை அதிகப்படுத்த அதிகப்படுத்த நீங்கள் ஒன்றை உணர்வீர்கள், உங்களுடைய ஆற்றல் அதிகரிப்பதை. பத்து நிமிடத்தில் நீங்கள் இரண்டு நிமிடங்கள் சலனமில்லாத மனத்தை வைத்திருந்தால் கூட அதற்கு பிறகு நீங்கள் எதை செய்தாலும் மிக மேன்மையாக செய்வதை பார்ப்பீர்கள். இதை தவறாமல் பத்து நிமிடம் தினமும் செய்யுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் ஒரு சின்ன உணவு நாட்குறிப்பை வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சாப்பிடுகிறோம் என்று. இன்றிலிருந்து உடலுக்கு தேவையில்லாதவற்றை சாப்பிடக்கூடாது என்று முடிவு செய்யுங்கள். இன்று என்ன சாப்பிடுகிறோம் என்பதை எழுதி வையுங்கள். தினமும் இரவு அதை கண்காணியுங்கள். அதை கவனித்தால் நீங்கள் நல்ல உணவை சாப்பிட கற்றுக்கொள்வீர்கள். மூன்றாவதாக, நீங்கள் எந்த கையை அதிகம் பயன்படுத்தவில்லையோ அதை இன்று ஒரு மணி நேரம் எல்லாவற்றிற்கும் பயன்படுத்துவது என்று முடிவு செய்யுங்கள். இடது கையை பலர் பயன்படுத்துவதில்லை. நான் ஒரு மணி நேரம் இன்று இடது கையால் எழுதி பார்ப்பேன், இடது கையால் என்னுடைய கைபேசியை இயக்குவேன் என்று உங்களுக்கு பழக்கப்படாத ஒரு கையை நீங்கள் பயன்படுத்துங்கள். இது வைராகியத்தை அதிகரிக்கும். நான்காவதாக, பிடித்தமானதை சாப்பிடுவதை தள்ளி போடுங்கள். உடனே சாப்பிட வேண்டும் என்று பிடித்தமானது கிடைத்தால் தோன்றும், அதை தள்ளி போடுங்கள். நாளடைவில் இரண்டு நாட்கள் அதை சாப்பிடாமல் இருந்து பாருங்கள், வைராகியம் வளரும். செலவு செய்கிறீர்களே, அதை ஒரு குறிப்பு எழுதி வையுங்கள். பிறகு பாருங்கள், செலவு குறைவதை உங்களால் கவனிக்க முடியும். பல மாணவர்கள் தேவையில்லாமல் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுகிற போது தேவையில்லாத சில பதங்களை பயன்படுத்துகிறார்கள். சில பேர் ஆரம்பிக்கிற போதே இல்லை என்று ஆரம்பிப்பார்கள். சில பேர் நிரப்பிகளை போட்டு ஆங்கில வாக்கியங்களை நிரப்புவார்கள். ஆக்சுவலி, பேசிக்கலி, ரியலி என்றெல்லாம் சொல்வார். உங்கள் பேச்சிலே கவனம் வையுங்கள். எதை பேசுகிறோம் என்பதை ஒத்திகை பார்த்து கொண்டு பேசுங்கள். இந்த நிரப்பிகளை தவிர்த்து விடலாம். உங்கள் வாக்கியங்கள் செம்மைப்படும், உங்கள் பேச்சு செம்மைப்படும். பேசுவது குறையும். பேசுவது குறைந்தாலே செறிவான சொற்கள் வந்து விடும். உங்கள் பேச்சிலே அடர்த்தி அதிகரிக்கும். நீங்கள் பேசுவதை எல்லோரும் கவனிப்பார்கள். நீங்கள் எந்த இடத்திலாவது நின்று பேசத் தொடங்கினால் அத்தனை பேருக்கும் கவனிக்க தோன்றும். எனவே பேச்சிலே கவனத்தை வையுங்கள். உங்களுக்கென்று ஒரு காலக்கெடுவை வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனால், நான் இன்று இந்த பாடத்தை இந்த நேரத்திற்குள் படித்து விடுவேன் என்று ஒரு காலக்கெடுவை நீங்கள் நிர்ணயியுங்கள். அந்த காலக்கெடுவை நீங்கள் பூர்த்தி செய்ய நினையுங்கள். இனிமேல் உங்களுடைய அட்டவணையை ஒழுங்குபடுத்துங்கள். நான் என்ன நக நிகழ்ந்தாலும் சரி, நான்கு மணிக்கு காலையில் எழுவேன், அல்லது ஐந்து மணிக்கு காலையில் எழுவேன், அல்லது பனிரெண்டு மணி வரை படி படிப்பேன். எந்த விதமான கவனச்சிதறலும் இந்த அட்டவணையை மாற்றி அமைக்காது என்று முடிவு செய்து கொண்டு படிக்க ஆரம்பியுங்கள். அப்படி படிக்க ஆரம்பித்தால் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை மட்டுமல்ல, அதற்கு மேலேயும் அடைய முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து முக்கியமானது, நீங்கள் ஏதேனும் ஒரு கடினமான ஒன்றை கையிலே அமுக்கி ஐந்து நிமிடம் ஆறு நிமிடம் பயிற்சி செய்யுங்கள். அவ்வாறு செய்கிற போது உங்களை அறியாமலேயே உங்கள் வைராகியம் அதிகரிக்கும். சில பேர் படுத்து கொண்டு படிப்பார்கள், சில பேர் சாய்ந்து கொண்டு படிப்பார்கள், சில பேரால் கால் மேல் கால் போடாமல் அமரவே முடியாது. இவையெல்லாம் தேவையில்லாத தோரணைகள். நீங்கள் அமருகிற அந்த தோரணையை உற்று கவனியுங்கள். நேராக அமர்வது, நேராக அமர்வதும் வைராகியத்திற்கும் மன உறுதிக்கும் தொடர்பு இருக்கிறது. சாய்ந்து கொண்டு அமர்பவர்கள் சரிந்து விடுவார்கள். படுத்துக்கொண்டு படிப்பவர்களுடைய படிப்பும் படுத்துவிடும். சில பேர் நான் படுத்துக்கொண்டு படிக்க மாட்டேன், நடந்து கொண்டு படிப்பேன் என்று முயற்சி செய்து நடக்கிற போதே பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது என்பதையும் பார்த்து படிப்பை தவற விடுவார்கள். நீங்கள் நிற்கிற தோரணை, அதிலே ஒரு கம்பீரம் இருக்க வேண்டாமா? ஹிட்லரை எனக்கு பிடிக்காது, ஆனால் ஹிட்லர் பேசுகிற தோரணை இருக்கிறதே, அது அனைவரையும் ஈர்த்தது. அவன் நின்று கொண்டு முழங்குகிற போது அரங்கம் கவனித்தது. ஏதோ ஒரு நீராவியால் ஒரு பாத்திரத்தின் மூடி எழும்புவதைப் போல அவன் எழும்பி எழும்பி பேசுகிற போது மக்கள் கவனித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். உங்கள் தோரணை முக்கியம், அதிலே கவனம் செலுத்துங்கள். அடுத்ததாக எந்த செயலை செய்தாலும் அதை பாகங்களாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஒருவரிடம் கேட்டார்கள், யானையை எப்படி சாப்பிடுவது? ஒரு நேரத்திற்கு ஒரு வாய் என்று சொன்னார். பல வாய் சாப்பிட்டால் அஜீர்ணம் ஏற்படும். ஒரு நேரத்திற்கு ஒரு வாய் சாப்பிட்டால் யானையை கூட சாப்பிட்டு விடலாம். பாகங்களாக பிரித்து நீங்கள் படித்தால் எதையுமே உங்களால் சாதித்து விட முடியும். இறுதியாக நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எதை செய்தாலும் மன உறுதி வருவதற்கு அதை மகிழ்ச்சியோடு செய்யுங்கள்.